ஏன் காரணம் எட்ட போய் நிக்கிறானா?
ஒன்னா வந்தீங்கன்னா ஒன்னா வந்துருங்க. ஒன்னா வந்தா ஒன்னா வந்துருங்க.
அதே எட்ட போய் நிக்கிறாங்க, கிட்ட நிக்கிறாங்க, என்ன சொல்லுங்க.
சைடு ஃபுல்லாக இருக்கு. ஒரு சைடு ஃபுல்லாக வலி. மருந்து சாப்பிட்டேன், பச்சை மருந்து சாப்பிட்டேன்.
பச்சை மிளகாய் எங்க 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 சொல்றீங்க?
இங்கே தான் போகிறோம்.
போறா கொடுக்குறா.
சரிங்களா?
நீங்க என்ன என்ன பண்றது உங்களுக்கு?
ஒரு சைடு ஃபுல்லாக அப்படியே லைட்டாக வலி.
எவ்வளவு நாள் ஆகுது?
இப்போ ஒரு 10 நாள் ஆகுது. ஏற்கனவே வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணேன்.
அவங்க எங்க படிக்கீங்க?
முதல்ல 10 வருஷம் முன்னாடி தான்.
படிக்கலா? வலிக்குதா?
இப்போ வலி முதல் சைடு ஃபுல்லாக அப்படியே ஒரு கால் மாதிரி மறுப்பு.
வலிக்குதா? நல்லா வலி எடுத்துடுறேன், எடுத்துடுறேன்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி காலு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி கால் பச்சளை மரம்.
இங்க வாங்க. 10 வருஷம் எப்படி வலி இருக்குது? வலிக்கணும் பாருங்க,
வலி.
பாருங்க இருக்கான்னு பார்க்க சொன்னேன்.
இந்த இடத்துல வலி இருக்கு. இருக்கு.
நல்லா பாருங்க.
படிச்சிருக்கா?
இந்த ஆப்ரேஷன் அப்புறம் லைட்டாக
வலி இருக்கான்னு கேட்டு குறைச்சா குறையா, அதை மட்டும் சொல்லுங்க.
வலி வலி இருக்கு, குறையல, வீங்கிருக்கு.
குறையா? வீட்டுக்கா? ஏன் வலி குறைச்சா குறையலன்னு கேட்டு குறையா?
வலி இருக்கு, வலி இருக்கு.
இப்ப பாருங்க.
வலி கம்மி, வலி கம்மியாக
அங்கக்கா அப்ப சொல்ல மாட்டேங்க. எந்திரியா திரும்பிங்க புண்ணிய
கால் அந்த மாதிரி வலி இருக்கு.
அம்மா நல்லா ஊனுக்கா.
நம்ம ஒண்ணுன்னா பண்ணலாமா?
இது முடிச்சாச்சா இல்லையா?
ஒன்றும் இல்லை.
அப்புறம் எது சொல்றீங்க? ஒன்னா முடிச்சு சொல்லுங்க. பொறுமையா சொல்லுங்க. ஒண்ணு பார்த்து சொல்லி அனுப்புவாங்க.
இதை வச்சுக்கிற பிளேட்டு போச்சா? வேற என்ன பண்ணுது?
இந்த காலுக்கு இங்கே தான் வலிக்குது.
எங்க வலிக்குது?
இங்கேருந்து இது வலிக்குது.
முட்டிருக்கா? இருக்கான்னு பாரு,
உட்காருங்க.
இருக்கான்னு பாரியா.
இப்ப வலி இருக்கா பாருங்க. இப்ப ஐயா வலி எடுத்துட்டாங்க.
என்ன சொல்றது?
இல்லை இல்லை, இங்கிருந்து முட்டி, இங்கிருந்து வலி இருக்கு.
அதான் இருக்கா?
இங்க வலி இல்லை.
வலி இந்த வலி எடுத்துட்டாங்க. இப்ப வலி
கால் வலி இருக்கா?
வலிய வலி.
இருக்கா பாருங்கன்னு சொன்னாங்க ஐயா.
மருந்து கால் மருந்து
ஓ, இங்கிருந்து வலி இருக்கா? போச்சா இல்லையா?
இல்லை இருக்கு. நான் சொல்ல மாட்டேன்,
அது அது
நான் அதெல்லாம் பக்கத்துலேயே வீடியோ போடுறது.
யாரும் சொல்ல மாட்டாங்க. வந்த உடனே அண்ணன் பண்றீங்க, அது தெரியும்.
அதான் உங்ககிட்ட வாய் தான் பண்றேன், ஏன் பேசுங்க?
நல்லா சரி.
அதெல்லாம் மக்கள்கிட்ட வாய் தான் பண்றேன்.
பேசுறாங்க.
ஐப்பா 7 வருஷம் வீட்டுல போய் பண்றதா? இங்க இருந்து உங்களுக்கு எந்த கடை வலிக்குமா?
எனக்கு இந்த முட்டி ஆனா இந்த முட்டி தான் அதிகமா வலிக்குது.
ரெண்டு முட்டிமா?
காலையில ஏழுங்கிறப்ப இந்த ரெண்டு பாதமும் நடக்கும்போது ரொம்ப வலிக்குது.
சரி, முட்டி எடுக்கிறது பாருப்பா.
இப்ப வலி
எங்க போச்சு?
அங்க வலி எடுத்துட்டாங்க ஐயா.
போய் போச்சா?
ஐயா வலி எடுத்து
இல்ல வலி எடுக்கல, வலி எடுத்து இப்ப இல்ல சுத்தமா.
என்னையா என்ன சொல்லலாமா?
ஆ
போய் கொஞ்சம் வீட்டுல நீயும் போட முடியும்.
ஆ ஆ.
வீட்டுல என்ன செய்யணும்? அவங்க வந்து உங்க செய்யணும், நீங்க வந்து அவங்க செய்யணும். சரியா?
எனக்கு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
இந்த மாதிரி வீட்டுல கொஞ்சம் படிக்க வராது.
சத்தமா சொல்றாங்க இந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்களா சத்தமா?
நாங்க முட்டி வலின்னு ரெண்டு பேரும் முட்டி வலி பேக் பெயின் இருந்து ஒரு 2-3 வருஷமா இருந்தது. டிவியில செல்லுல பார்த்து தான் நாங்க வந்தோம். எப்படி இருக்குன்னு தெரியாம தான் நாங்க வந்தோம். ஆனா இங்க வந்த உடனே முதல்ல சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்கு மருத்துவமே பார்த்தாங்க. அன்னதானம் சாப்பிட்டோம், நல்லா திருப்தியா சாப்பிட்டோம், நல்லா இருக்குது. எங்களுக்கு பிறந்த வலி எங்க போச்சுன்னே தெரியல, எல்லாம் சரியாயிடுச்சு.
நல்லா
இந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருந்ததா ஈஸியா இருந்தா?
இல்ல அந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டமா தெரியல. எங்களுக்கு ஏற்கனவே இது தெரிஞ்ச இடம்ன்றதுனால ஒரு இடத்துல ஒரு சில இடம் தெரிஞ்சிருந்தா போரூருக்கு வந்த உடனே ஒரு 2-3 பேர்கிட்ட கேட்டோம், அவங்க கரெக்டா சொன்னாங்க. இந்த இடத்துக்கு கரெக்டா வந்துட்டோம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க அம்பத்தூர்ல இருந்து வரோம். அம்பத்தூர்ல இருந்து வரோம்.
உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கா?
நம்பிக்கை வந்திருக்கு, கிளியரா நல்லா இருக்கு.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு தர்மம் மட்டும் கஷ்டப்படுறீங்க.
கேட்க மாட்டாங்க.
சொல்லுங்க
நாங்க அவரும் கேட்க மாட்டாங்க, அவங்களோட
எனக்கு முட்டி வலியா இந்த ரெண்டு
சொல்லுங்க.
வரணும் வராது.
கால்லையும் 3 வருஷமா இருக்கு.
சரிங்களா?
ஹாஸ்பிட்டல் போய் காமிச்சேன்.
வராது, முதல்ல வராது. இல்ல இல்ல. சரி வாங்க ஐயா, நாம ஐயா.
சரி சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. சொல்லுங்க.
ரெண்டு முட்டியும் காலு நடக்க முடியாம இருந்துச்சு.
ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க.
ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் எலும்பு இறங்கிருக்கு, எலும்பு இறங்கிருக்கு, நீ
ஏமா?
நாம
செப்பல் வாங்கி தான் போடணும் அப்படின்னாங்க.
ஆ ஆ
அது மாதிரி வாங்கி போட்டேன். அது போட்டா கொஞ்சம் வலி நிற்கிது, அது போடலன்னா வலிக்குது.
கையில வா.
இந்த வந்து என்ன
சொல்லுமா, நான் எடுக்கிறேன்.
என்ன வழின்னு சொல்லு முதல்ல.
அதெல்லாம் முட்டி வலி இறங்கிடுச்சுன்னு சொன்னாங்களாம்.
கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெய் நாட்டு விற்கும். கடுகு எண்ணெய், மஞ்சத்தூள், பச்சை கலப்பு, ஒரு பருப்பு பூண்டு தட்டி போட்டு எண்ணெயை காய்ச்சி வச்சுக்கிட்டு கையை செஞ்சார்ல அது மாதிரி வீட்டில் செய்யணும். சரிங்களா? நல்லா வச்சுக்கிட்டு சுடுதண்ணி காய்ச்சி கழுவி விட்டு ஓப்பன் பண்ணணும்.
இல்லை வலிக்கல,
பச்சை கலப்பு மொத்தம் 4 பொருள்: கடுகு எண்ணெய், மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஒரு பருப்பு பூண்டு தட்டி போட்டு எண்ணெய் காய வச்சுக்கிட்டு வீட்டில் இந்த மாதிரி செய்யணும்.
உனக்கு கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன். உனக்கு ஏதாவது நேரம் வாங்கினா படிக்கிற போரூர் ஐயா தேடி வந்தீங்கன்னா நான் படிச்சிருவேன். எந்த பிரச்சனை தேடி அவன் வரணும் நம்பி எங்க வராங்க? படிக்கலாமா?
இல்லை வலிக்கல, வலிக்கல.
எங்க வச்சு முட்டி இறங்குது?
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க,
ரத்தம் இல்லை உங்களுக்கு.
ரத்தம் இல்லைன்னு டாக்டரு.
ரத்தம் உடனே இல்லைன்ட்டு நான் தான் சொல்லிட்டேன்.
வலிக்கிறா கால் தான் சூடு ஏறுது, சூடு ஏறுது, மரத்து போகுது.
இருந்தா
கொஞ்சம் இருங்க, வைக்காத.
இந்த காலு இந்த விரல் மட்டும் மரத்துச்சு.
இருத்தான் ரத்த ஓட்டம் இல்லை உங்களுக்கு சுத்தமா. நான் என்ன பண்ண முடியும்? ரத்தமே கிடையாது உங்களுக்கு.
ஹாஸ்பிட்டல் காமிச்சிக்கிட்டு இருக்கேன், ரத்தம் இல்லைன்ட்டாங்க.
டாக்டர் சொன்னாரு, அப்ப நான் என்ன சொன்னேன்?
அதே தான் சொல்றேன்.
ரத்த ஓட்டம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அது மரத்து போச்சு.
அதெல்லாம் மருத்துவ சரியாகிறோம்.
மறந்துட்டேன். ஒரு வாட்டி
இருத்தா பார்த்ததை பார்த்துடலாம். எப்ப
லைட்டா இருக்கு, ரொம்ப இல்லை, ரொம்ப இருந்துச்சு.
பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்ல.
பசங்களுக்கு குறைஞ்சிருக்குல்ல?
நிறைய குறைஞ்சிருக்கு.
பரவாயில்லையா?
குறைஞ்சிருக்கு, குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு.
அதான் சாப்பிடுங்க. வீட்டுல போய் பண்ணுங்க, அது எதுவும் வராது, வழி வராது.
நீங்க முடிங்க. என்ன குடிச்சிருக்கோம்.
நடந்து போமா வேகமா. உனக்கு என்ன பண்ணுறது நடந்து போமா. நீ வேகமா போமா, ஒன்று தைரியமா போமா.
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இல்ல என்ன சொல்லுங்க, நான் 10 ரூபா இருக்கேன்.
சொல்லுமா.
நான் கேட்கல இருந்து வரேன். 3 வருஷமா கால் வலி ரொம்ப கீழே எலும்பு இறங்கிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ இங்க ஐயாவை வந்து பார்த்தோன்னே நான் நல்லா ஆயிடுச்சு.
அழுகாம சொல்லுங்க, அழுகுதான் நான் சரி பண்ணி தரதா இருக்கேன். அழுகாம சொல்லுங்க.
ஐயா இப்ப வந்து ஐயா கையெல்லாம் ஐயா கால்லாம் வச்சு உருவி விட்டாரா?
இப்ப நல்லா ஆயிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உருவி விட்டாங்க, நல்லா பாத்துக்கிட்டாங்க.
சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் எப்போதுமே ஒரு வாட்டி தான் சாப்பிடுவேன், இன்னைக்கு 2 வாட்டி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
இப்ப வலி உங்களுக்கு குறைஞ்சிருக்கு.
வலி குறைஞ்சு.
அதான் நான் இருக்கிறது அழுகாத்தா, அவங்க அழுகிறவங்க தொடக்கிறத நான் உட்காந்துக்கிறீங்க. ஐயா எங்க புரிஞ்சுக்கிறேன், எங்க அப்பா ஏன் அழுகுறீங்க? ஏதாவது உடனே எங்க போன் நம்பர் இல்ல எடுத்து போங்க.
சரி,
ஏதாவது முடியல எங்க போன் இல்ல, போன்லயே சரி பண்ணி தரேன். ஒன்றும் கவலைப்படாது. அதுதான் போங்க, நீங்க சிரிக்கணும், அவ்வளவுதான். உங்களை நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். எங்கடா சரிப்பையா?
ம்
இந்த அம்மாவுக்கு ஆங்கிலம் எடுத்து போட்டுக்கிறான், வேலைக்கு போட்டு இந்த அம்மாவுக்கு ஆங்கிலம் எடுத்து ஒரு போட்டு
ம்
ஐயா பாருங்க.
இந்த மாதிரி நிறைய மாதிரி கஷ்டப்படுறாங்க, வந்து பார்த்துட்டு போட்டோம், அவ்வளவுதான். பூ வாங்கி தள்ளி
நீங்க சொல்றது கரெக்டு தான். முடியல என்னால, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
அழுகாதீங்க, நான் பண்ணி தரேன், வாங்க வாங்க.
ஐயா அந்த ஆத்தா இறங்கும் போது எதுவுமே தெரியலங்க ஐயா எனக்கு.
இந்த நாமத்தை எடுத்து ஒரு மாசத்துக்குள்ள என்னென்ன தோணுது சொல்லி கீழே போடுங்க. சாப்பாடு குழம்பு தண்ணியோட போடுங்க, நல்லா அழுகுமா சொல்லுமா.
தண்ணி சாப்பிடல இந்த மாதிரி தெரியாது ராமா. ஆத்தா மேல இறங்குவோம்.
இப்படி போங்க.
வாங்க அடுத்த வாரம்.
இறங்கும் போது நல்லா எந்த இதுவுமே கொடுக்கறது இல்ல.
கேமரா கொஞ்சம்
அடுத்த வாரம் வாங்க வர சரண்யா.
சரிங்க.
அடுத்த வாரம் வாங்க வர சரண்யா.
சரிங்க.
அடுத்த வாரம் வாங்க வர சார்.
இந்த பக்கம் போங்க.
சரிங்க.
கேமரா
ரைட்டு.
வரேங்க.
என்ன வேணும்?
வீட்டில் செய்யுங்க
ஆ சரி.
சாப்பிட்டு போறதானே?
ஆ
திரும்ப ஐயா, நான் தள்ளியில போட்டு சாப்பிடுறது. வாங்க வாங்க, கை வாங்க வாங்க, சாப்பிடுவா. எடுத்து பூசணும்னு அள்ளி தும்பாயா. வாங்க ஐயா, வாங்க, பயப்படுறோம். வாங்க.
வாங்கிக்கோப்பா.
இந்த கேட்க.
கொஞ்சம்
ஓகே.
ஐயா எப்படி சொன்னா என்ன சொன்னாலும் அதை செய்யுங்க.
வாங்க
வீட்டில் செய்யுங்க.
அது கூட யாரும் இல்லை.
உட்காருங்க.
நல்லா தான் உட்காந்து.
அமைதியா இந்த தாய் குடம். என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆமா வைப்பேன்.
பேக் பெயின் ஒரு 3-4 மாதம், 3-4 மாதமா.
எவ்வளோ நாளா? 3-4 மாசம் ஆஸ்பத்திரி போனீங்களா? என்ன சொன்னாங்க?
ஆஸ்பத்திரி போகல, இப்போதான் ஃபஸ்ட் டைம்.
என்கிட்ட இல்லை, மற்ற இடத்துல எங்க பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, பார்க்கல.
பாக்கலையா? எங்க வரீங்க?
அம்பத்தூர்.
50 இருந்தா இப்ப இருக்காங்க பாருங்க வழி.
லேசாக இருக்கு, லேசாக லைட்டாக இருக்கு.
நான் தான் லைட்டா இருக்குது தெளிவாக தான் சொல்லிக்கிறேன். எங்க லேட்டா இருக்கு, வலி குறைஞ்சா குறையல, அதான் கேள்வி.
குறையுது குறையுது குறையுது
இருக்காங்க பாருங்க.
குறைஞ்சது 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 சார்.
எந்திரிங்க, திரும்புங்க, புரியுங்க, சேர பிடிச்சிங்க. ஐயா நல்லா நிம்மதியா எந்திரிங்க, எந்திரிச்சு சேர பிடி அப்படி புரியுங்க.
ஏ ஏ
புடி ஐயா, நீ புரிய, நான் பாக்குறேன். அவங்க கொஞ்சம் லூஸ் பண்ணு, ரொம்ப டைட் இருக்கு. ஐயா லூஸ் பண்ணி கொஞ்சம். ஐயோ கொஞ்சம். நாராயணா. அம்மா அப்படி ஆமா ஐயா அப்படி எழுந்துரு, அவங்க கூப்பிட்டு அடிச்சிரு வாங்க. அது ஃபேன் ஆஃப் பண்ணுப்பா. வாங்க, எழுந்து ரெண்டு பேரும் வேற ஓடிட்டு இருக்கு. கரண்ட் பிடிக்க போகிறோம்.
போங்க, ஏன் நிக்காதீங்க, உட்காருங்க. அவன் முடிக்கிட்டான், உட்காருங்க.
இப்போ எங்கே போயிட்டு ஃபேன் ஆஃப் பண்ணு.
மூட்டு ஒன்றுன்னா கஷ்டம்.
அல்ல
எழுந்துருங்க, உட்காருங்க.
கையை வைங்க.
இல்ல, அவன் ரெண்டு பேருக்கு முடிஞ்ச பேர் போங்க. நிக்காத, யாராவது நிற்பாங்க.
வேஸ்ட் லூஸாக பண்ணா
தண்ணி போங்க, போங்க.
ம் ம் இப்போ வழி எப்படின்னு பாருங்க.
இப்ப
ஐயா இருக்கான்னு பாருங்க.
நிமிந்து பாருங்க, நிமிந்து பாருங்க, நிமிந்து பாருங்க.
ஆ, கொஞ்சம் சுமாராக இருக்கு.
போச்சா? இருக்கா?
கொஞ்சம் சுமாராக இருக்கு.
அது வீட்டுல போய் இதை போய் பண்ணணும். சரியா? உங்களுக்கு என்ன
எனக்கு அந்த முட்டி வலிக்குது. இந்த கால் இப்போ ஒரு 8 மாசம் ஆகுது.
எவ்வளவு நாளா சார்? உட்காருங்க உட்காருங்க.
இங்க அவர் முட்டி வலிக்குது.
சொல்ல முடியும் போய்
முட்டி வலி, முட்டி வலி.
அது ஒண்ணு,
எவ்வளவு நாள் ஆகுது?
அதுவும் கூட ஒரு 3 மாதம்
அது ஒரு 2 வருஷமா இருக்கு.
தண்ணி இருந்து
இப்ப
முட்டி வலி.
முனையில
இருக்காது பாரு, இருக்கான்னு பாரு.
ஐயா
சவுத்து ஓரமா தண்ணி வச்சு.
ஐயா முட்டி வலிக்கான்னு பாரு, இப்ப இருக்காதுங்க.
ஆ, இப்போ இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார். இப்போ கம்மியாக இருக்குது,
இருக்கான்னு பாரு. இப்ப
கொஞ்சம் கம்மியாகிடுச்சு கொஞ்சம்.
அதெல்லாம் ஒரு போட்டுட்டே போயிருச்சுங்க. ஒரு உட்காந்து இப்படி டவுனாலே போயிருக்கா. கை வலி, இடுப்பு வலி, முக்க வலி எல்லாம் போயிருக்கா.
ஐயா தொடாமல் சரி பண்ணுவாங்க.
வீட்டுல போய் பண்ணணும்னா வா வா
காலையில.
உட்காரியா?
மாதத்தை.